வணக்கம் மக்களே. உடம்புக்கு நிறையா சத்து கொடுக்கக்கூடிய, மருத்துவ குணம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த கருப்பு கவுனி கஞ்சி தான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த கருப்பு கவுனி கஞ்சி வந்து எப்படி இருக்குங்கிறத டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
வணக்கம் மக்களே. நம்ம வணக்கம் மக்களேல வந்து வீடியோ போட்டு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆச்சு. ரிட்டன் இன்றைக்கி வீடியோ போட போகிறோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுளி அந்த அரிசி இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு கவுனி அரிசி. இந்த அரிசி தான் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் பேசிகிட்டு இருந்தது, இதெல்லாம் இருந்துச்சு. அந்த அரிசி வாங்கிட்டு இருந்தால் இன்றைக்கி அந்த கஞ்சி, அந்த அரிசியில் கஞ்சி செய்ய போகிறோம். குக்கர் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது. இதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சாச்சு. கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா கோஸு, பீன்ஸ், கேரட்லாம் சேர்த்துருக்குறோம். இது போடணும்னு அவசியம் இல்லை, தேவைப்பட்டா எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி நாளே நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சிட்டேன். அரிசி ஊற வச்சாச்சு. கருப்பு கவுனி வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்துருக்கு. நம்ம ஒரு டம்ளர் மட்டும் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு டம்ளர் ஊற்றியாச்சு. ஒரு கிலோ கருப்பு கவுளி அரிசி வாங்கினதை நம்ம இப்போதைக்கு ஒரு டம்ளர் மட்டும் போட்டுக்கிறோம். தண்ணி போட்டு வழக்கம் போல் எல்லா அரிசி மாதிரி ஊற வச்சுக்க வேண்டியதுதான். கருப்பு கவுளி அரிசி ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருக்கோம். அஞ்சு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கலாம்னு சொல்கிறாங்க. நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருக்கோம். நாங்கள் இதை வச்சுட்டு தான் அப்புறமா தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் முன்னாடி நைட்டே ஊற வச்சுருங்க. இல்லை நைட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் காலையில் ஊற வச்சுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பெல் பட்டன் அமைக்கிருக்க ரெகுலராக இனிமேல் வீடியோ வந்துடும், கவலைப்பட வேண்டாம். ஊற வச்சு வச்சாச்சு.
தண்ணியே கருப்பாகி போச்சு. எத்தனை தடவை கழுவுனாலும் தண்ணியே கருப்பாக மாட்டேங்குது. நீங்கள் ஊற வச்ச தண்ணியிலே வந்து குக்கரில் போட்டு வேக வச்சாலும் சரி, நல்லா தான் இருக்கும். குக்கரில் போட்டுடலாம். இந்த டம்ளரில் தான் நம்ம வச்சுருக்கோம். ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி. இது கூட வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, வெங்காயம், எக்ஸ்ட்ரா நம்ம ஓசை மட்டும் போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் பீன்ஸு போட்டுக்கலாம். இதெல்லாம் சும்மா டேஸ்ட்டுக்காக. ஒரு நாலு கருவேப்பிலை, கல் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அஞ்சு விசில் வரட்டும்.
விசில் இறங்கிருச்சு. அழகாக ஒரு சின்ன கரண்டி எடுத்து அருமையாக ரெடியாக இருக்குது. இதில் வந்து குடிக்கிறதுக்காக ஒரு சின்ன இதில் மாற்றிக்கலாம். அருமையாக இருக்குது.